Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிமையாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் எந்த காய்கறி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காவுடைய ஒரு கிலோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் 55 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.